vijaytv தொலைக்காட்சி நம்பர் ஒன் சீரியலாக ஒளிபரப்பப்பட்டு வருவது siragadikka aasai serial. இந்த தொடரில் muthu meena ஜோடி கதை ஒரு பக்கம் விறுவிறுப்பாக செல்ல, இன்னொரு பக்கம் rohini தான் சொன்ன பொய்யை மறைப்பதற்காக தினமும் செய்யும் புத்தலாட்டம் தான் சீரியலை இன்னும் சுவாரஸ்யமாக்கி கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். rohini பற்றிய எல்லா உண்மைகளும் எப்பொழுதுதான் வெளியே வரும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் rohini கதாபாத்திரத்தில் நடித்து வரும் சல்மாவிற்கு நிஜத்திலேயே திருமணமாகி ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. rohini கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகை சல்மா நிஜத்தில் முஸ்லிம் மதத்தை சார்ந்தவர். பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தானாம். தனது படிப்பை சென்னையில் முடித்த இவர் மாடலிங் துறையில் பணியாற்றி வந்த நேரத்தில் தனக்கு கிடைத்த விளம்பரங்களிலும் நடித்துள்ளார். தொடக்கத்திலேயே இவருக்கு பெரிய பெரிய பிராண்ட் கம்பெனியில் விளம்பரங்களில் நடிக்க சான்ஸ் கிடைத்துள்ளது. இதையடுத்து vijaytv நம்ம வீட்டு பொண்ணு என்ற சீரியல் நடிக்க தொடங்கியுள்ளார். இதைத் தொடர்ந்து பாரதி கண்ணம்மா, ராஜாராணி போன்ற சீரியல்களில் சின்ன சின்ன கேரக்டரில் நடித்து வந்த இவருக்கு siragadikka aasai சீரியலில் ஒரு திருப்பு முனையாக ஏற்படுத்தியுள்ளது என்று சொல்லலாம். நடிகை salma arun என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ஒரு மகனும் உள்ளார். இந்நிலையில் தனது கணவர் மற்றும் மகனுடன் எடுத்த புகைப்படங்களை நடிகை salma arun தனது சோசியல் மீடியா பக்கங்களில் வெளியிட்டு அது வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.